நீங்க வந்து அடிக்கடி டிராவல் பண்றவங்களா? அப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கானது தான். நம்ம வந்து ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போகும்போதோ அல்லது ஒரு கண்ட்ரி விட்டுட்டு இன்னொரு கண்ட்ரிக்கு போனா அங்க ஏற்படுற கிளைமேட் சேஞ்சஸ், வாட்டர் சேஞ்சஸால நம்ம நிறைய பேருக்கு வந்து வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து ஏற்படும். Like cough, cold, vomiting, headache இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இந்த பிரச்சனைகள் இருந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு நான் சொல்ற இந்த ரெமெடியை வந்து பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும், ஒரு ஆனியனை வந்து எடுத்துட்டு அதை கட் பண்ணிட்டு மிக்ஸி ஜார்ல போட்டு நல்லா ஜூஸா வந்து நீங்க அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கப் ஆனியன் ஜூஸை வந்து நீங்க மார்னிங் டைம் இல்லைன்னா வந்து ஆஃப்டர்நூன் டைம் வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்க வந்து நைட்டுக்கு வந்து டிராவல் பண்ண போறீங்க, வேற ஒரு ஊருக்கு போக போறீங்கன்னா நீங்க வந்து மார்னிங் வந்து ஒரு கப் வந்து ஆனியன் ஜூஸ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஆஃப்டர்நூன் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஆனியன் ஜூஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. அது வந்து morning time and afternoon time எடுக்கும் போது சன்னோட ஹீட் வந்து அதை வந்து பேலன்ஸ் பண்ணிடும். ஆனா நீங்க வந்து ஈவினிங் அண்ட் நைட்ல எடுத்தீங்கன்னா அது அதிகமான Cold எஃபெக்ட் வந்து கொடுக்கும். ஸோ அதனால நீங்க வந்து மார்னிங் இல்லைன்னா ஆஃப்டர்நூன் டைம் வந்து இந்த ஆனியன் ஜூஸை வந்து எடுத்துக்கோங்க. ஆனியன்ல பாத்தீங்கன்னா வந்து நிறைய மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து விட்டமின் சி இருக்கு, விட்டமின் B6 இருக்கு, விட்டமின் B9 இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இதுல வந்து பொட்டாசியம் இருக்கு, மேங்கனீஸ் இருக்கு, கால்சியம் இருக்கு, பாஸ்பரஸ் இருக்கு. இது எல்லாமே வந்து உங்க பாடியில வந்து உங்களுடைய டைஜஷன் பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், மெட்டபாலிசத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணும், உங்களுடைய இம்யூன் சிஸ்டமை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கு, இதுல சல்ஃபர் இருக்கு. இது எல்லாமே வந்து உங்க பாடியில வந்து எந்த ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனுமே ஏற்படாம வந்து பாதுகாக்கும். ஸோ கண்டிப்பா நான் சொன்ன இந்த ரெமெடியை வந்து பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு நல்லாவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நேச்சுரலான விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா என்னுடைய சேனல் Strength of the Lifeஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.